ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து சோம்பேறி சிக்கன் தான். இதுக்கு நம்ம எந்த மசாலாவும் அரைக்க தேவையில்ல, வேலையும் மிச்சம், நேரமும் நம்மளுக்கு ரொம்ப மிச்சம். பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, இதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி அப்படியே போட்டுருவோம். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் பெப்பர், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுருவோம். இது மேலே நான் தேங்காய் எண்ணெய் போட்டு கொத்தமல்லியை போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே செட்டிலே அப்படியே அடுப்பை ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். 5 நிமிஷம் சென்று நம்ம இதில் தேவையான எண்ணெயோ அல்லது பட்டரோ போட்டு அப்பப்போ நம்ம வந்து திறந்து திறந்து பார்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். இதில் எந்த தண்ணியும் ஊற்ற தேவையே இல்லை. சிக்கன்லேருந்தே தண்ணி உங்களுக்கு வரும். அந்த தண்ணியிலே இந்த சிக்கன் ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். இப்போ வந்து நம்ம மேலே கொத்தமல்லியை போட்டு இறக்கணும்னா நம்ம அந்த பட்டரும் அந்த தேங்காய் எண்ணெயும் போட்ட ஸ்மெல்லுமே வந்து நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃபீலிங் அப்படியே கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.